வணக்கம் அன்பு சொந்தங்களே. ஆரோக்கியமாக இருக்கணும், ஆஸ்பத்திரி போகாமல் வாழணும், இதுதான் ஒரு மனிதனுக்கு தேவையானது. அந்த இதை இப்படி வாழ்கிறதுக்காக நமது முன்னோர்கள் எவ்வளவோ செய்திகளை நமக்கு விட்டுட்டு போயிருக்கிறாங்க, சொல்லி வச்சுருக்கிறாங்க. எல்லா பெரியவங்களும் சொல்லுவாங்கள்ல, வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாம் வாய் விட்டு சிரிக்கிறோமா அப்படின்றது கிடையாது. அதையும் சொல்லுவாங்க, சிரித்தா முத்து உதிர்ந்துருமான்னு கேட்பாங்க. கல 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 கலன்னு சிரிக்கணும். ஆனால் எத்தனை பேர் அந்த அளவுக்கு சிரிக்கிறோம் அப்படின்றதுல, நீங்கள் சிரிப்பு நகைச்சுவை நிகழ்ச்சியை பார்த்தா கூட நிறைய பேர் வந்து அப்படின்னு சிரிக்கிறத பார்த்துருப்போம். அதாவது நல்லா கலகலன்னு சிரிக்கிறவங்கள பாருங்கள், ஆரோக்கியமாக இருப்பாங்க. சிரிக்க மறுக்கிறவங்க, அதாவது சிரிப்பே வராது சில பேருக்கு, அவங்கெல்லாம் பாருங்கள் மன இறுக்கமாக இருப்பாங்க, அவங்க பல நோய்களுக்கு ஆட்பட்டிருப்பாங்க. அந்த வகையில் சிரிப்பு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்லலாம். சிரிப்புக்கு மிஞ்சின மருத்துவரே கிடையாது. அந்த மருத்துவர் உங்ககிட்ட தான் இருக்கிறாரு. நல்லா சிரிங்க. விஞ்ஞானம், நவீன விஞ்ஞானம் கூட பேசுது, மெடிடேஷன் பண்ணுறவங்களுக்கு ஆரோக்கியமாக இருப்பாங்கன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்த மெடிடேஷன் தியானம் பண்ணுறப்ப நிறைய ஹார்மோன்ஸ் சுரக்குது. அதில் டோப்பமைன் அப்படின்ற ஒரு ஹார்மோன் மூளையில் சுரக்குது. அந்த டோப்பமைன் தான் நாம் படிக்கிறதுக்கு, படித்ததை நினைவில் வச்சுக்கிறதுக்கு, மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு, ஆரோக்கியத்துக்கு, நம்ம பாடியில் இருக்கக்கூடிய மிஷின்ஸை அந்த மெக்கானிசத்தை சரி பண்ணுறது. மிஷின்ஸ் அப்படின்னா ஹார்ட்டு அது ஒரு மிஷின்னு, லங்ஸு அது ஒரு மிஷின்னு, கிட்னி அது ஒரு மிஷின்னு, இப்படி வந்து நிறைய மிஷின் இருக்கு இல்லையா? இந்த சுரப்பிகள் சுரக்கக்கூடியது எல்லாமே ஒரு மிஷின் தானே. அந்த சுரந்த சுரப்பிகளை செயல்பட வைக்கிறது ஒரு மெக்கானிசம் தானே. அந்த வகையில் வந்து சர்க்கரை நோய்க்கு காரணமாக சொல்லக்கூடிய, அதே மாதிரி கல்லீரல், அது வந்து ஒரு பெரிய மிஷின்னு, ஏகப்பட்ட சுரப்பிகளை சுரக்குது. அடுத்து கணையம், சர்க்கரை நோய்க்கு கணையம் தானே. கணையம் வந்து இன்சுலினை வந்து சரியாக சுரக்கலை அப்படின்னா அது வந்து சர்க்கரைன்னு சொல்கிறோம். அது நோயை பற்றி அப்புறம் பேசுவோம். இப்படி நிறைய வந்து நம்ம பாடிக்குள்ளே மெஷின்ஸ் இருக்குது, மெக்கானிசம் இருக்குது. இதை எல்லாத்தையும் சீர்படுத்தக்கூடியது அந்த டோபமைன் அப்படின்ற டோபமைன் ஹார்மோன் தான். அப்போ அந்த டோபமைன் நீங்கள் மெடிடேஷன் பண்ணுறப்ப, தியானம் பண்ணுறப்ப உங்களுக்கு சுரக்குது அப்படின்றாங்க. மகிழ்ச்சியான உணர்வுகளில் சுரக்குது அப்படின்றாங்க. அப்போ எல்லாராலையும் மெடிடேஷன் பண்ண முடியுமா? தெரியாது. ஆனால் எல்லாராலையும் சிரிக்க முடியும். அப்போ சிரிக்க முடியும் அப்படின்னா சிரித்தா டோபமைன் சுரக்க போகுது. அது மட்டும் இல்லை, செரட்டோனின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் இருக்குது, ஆக்சிடோசின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் இருக்குது, என்டார்ஃபின் அப்படின்ற ஹார்மோன் இருக்குது. இந்த 4 ஹார்மோனையுமே ஃபீல் ஃப்ரீ, ஃபீல் குட் ஹார்மோன்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
அதாவது நல்ல ஒரு ஹார்மோன் சொல்லுவாங்க. இந்த 4 ஹார்மோனும் நம்ம பாடியில் வந்து நல்லா சுரந்துச்சு அப்படின்னா உடல் ஆரோக்கியமாக வாழலாம். அப்போ இது சுரக்கிறதுக்கு சிரிப்பு. அப்போ சிரிங்க, லக்க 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 லக்கலன்னு சிரிங்க. இப்போ சிரித்தா சில பேர் நம்ம சிரித்து சத்தமாக சிரித்தா வெளியில் வந்து 4 பேர் நம்மளை ஒரு மாதிரியாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நீங்கள் வந்து 4 பேர் நினைக்கிறதுனால உங்களுக்கு வந்து எந்த விதமான பாதிப்பு வர்றதில்ல. நீங்கள் அப்படி நினைக்கிறதுனால தான் உங்களுக்கு பாதிப்பு. அதனால் எப்பவுமே எந்த நேரமும் சிரிக்கிறதுக்கு மறக்காதீங்க. இப்போ சிரிப்பை சொல்லி கொடுக்கறதுக்கு அது ஒரு கலையாக வேற போச்சு. சிரிப்பு யோகா அப்படின்ற ஒரு தொழில் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. நிறைய வந்து வாக்கர்ஸ் கிளப்பு, அந்த வாக்கிங் போவாங்க காலையில், அவங்கெல்லாம் வந்து லாஃப் கிளப்பு வச்சுருக்கிறாங்க. சிரிக்கிறதுக்குன்னு கிளப்பு வச்சுக்கிட்டு நீங்கள் பார்க்கு பீச்சில் எல்லாம் பார்க்கலாம். சிட்டிஸில் 10 பேர் 20 பேர் வட்டமாக கூடி நின்றுட்டு கக்க பிக்கன்னு அவங்க பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. குண்டக்க மண்டக்க என்னத்தையாவது நம்ம ஜோக்கர் மாதிரி பண்ணுவாங்க. அதை அவர் பண்ணுற செயல்களை வச்சு பலர் சிரிப்பாங்க. இதெல்லாம் எதுக்கு? மெனக்கிட்டு சிரிப்பை வர வைக்க வேண்டியது இருக்குது. ஆனால் நீங்கள் கலகலகலன்னு தனியாக நின்று கூட சிரிக்க முடியும். உங்களையே கண்ணாடியில் நீங்கள் பாருங்கள், பார்த்து உங்களை நீங்கள் ரசிங்க. உங்களை ஆஹா நம்மளோட சிறந்த ஆளே இல்லைடா அப்படின்னு நீங்கள் அந்த மகிழ்ச்சி உணர்வை நீங்கள் உருவாக்குங்க. மகிழ்ச்சி உணர்வை உருவாக்க உருவாக்க உங்களுக்குள் ஆரோக்கியம் பெருகும். இப்போ நீங்களே வந்து சிரித்து பார்க்கலாம். தனியாக கூட நின்று சிரிக்கலாம். ஏன் தனியாக நின்று பல பேர் பார்க்குறப்ப சிரிக்கிறப்ப தான் நம்மளை பைத்தியம்னு நினைப்பாங்க. இப்போ ஒரு ரோட்டில் தனியாக நீங்கள் சிரிச்சிட்டே போகிறீங்க அப்படின்னா ஒரு மாதிரியாக தானே பார்ப்பாங்க. இல்லை வீட்டில் ஒத்தையில் நீங்கள் இருந்துட்டு நீங்கள் மட்டும் ஒத்தையாக சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்னாச்சுன்னு தெரியலையே, அந்த பையன் உள்ளைக்கு நல்லா தானே இருந்தான் அப்படின்னு நினைக்க தோணும். ஆனால் ஒரு நல்ல ஒரு தனிமையான ஒரு இடத்துக்கு போங்க. இந்த நான் இருக்கிறேன் இல்லையா, இது பாருங்க, சுற்றி வந்து காடுகளாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போங்க. உங்களால் எப்படி சிரிப்பை உருவாக்க முடியுமோ சிரிப்புங்க. இப்போ பாருங்களேன், ஆனாவிலேருந்து அக்கண்ணா வரைக்கும் சிரிக்க முடியும். எப்படி சிரிக்கிறது? விவேக் கூட ஒரு படத்தில் சிரிப்பார்ல, இதா இ உ ஏ ஏ ஏ ஐ ஓ ஏன் இப்படி சிரிக்க முடியாது? இப்போ பாருங்க, சிரிச்சதுக்கப்புறம் அதை நினைச்சாலே எனக்கு சிரிப்பு, கண்ணில் தண்ணி வரணுங்க சிரிப்பு. கண்ணில் வந்து தண்ணி வர்ற மாதிரி சிரிச்சிட்டோம் அப்படின்னா, தினம் ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் சிரித்து பழகிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கான அந்த ஹார்மோன்ஸு சுரக்கும். ஹார்ட் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், லங்ஸ் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், கிட்னி நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், கல்லீரலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகும். கல்லீரல் நல்ல சுரப்பி, கல்லீரல் மட்டும் ஒரு 600க்கு மேற்பட்ட கெமிக்கல்ஸை சுரக்குதுன்னு சொல்கிறாங்க, நல்லா சுரங்கும். இப்படி உடம்புல இருக்கக்கூடிய எல்லா மெக்கானிசமும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அந்த திசுக்கள் இருக்கு இல்லையா, நாம் சிரிக்கிறப்ப நமக்கு ஒரு மகிழ்ச்சி உணர்வு ஏற்படுது இல்லையா, இதே மாதிரி நம்ம பாடிக்குள்ளே இருக்கக்கூடிய பாடிஸ் பல லட்சம் செல்கள் தானே இந்த பாடியாக மாறி இருக்கு. அந்த ஒவ்வொரு செல்லுக்கும் அந்த உணர்வு தோன்றும். அப்போ அது சுருங்கி விரிவடையும் பொழுது அதில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறி அதுக்கு வந்து அதிகமான பிராணசக்தி கிடைக்கும். உங்களுக்கு எப்படி ஒரு உணர்வு தோன்றுதோ அதே உணர்வு ஒவ்வொரு செல்களுக்கும் தோன்றும். அதனால தான் சில நேரத்தில் அந்த அந்த புல்லரிக்கும் இல்லையா, அப்போ அந்த செல்கள் எல்லாம் அந்த அளவுக்கான எனர்ஜி ஆகுதுன்னு அர்த்தம், அதுக்கான ஆற்றல் கிடச்சிருக்குன்னு அர்த்தம். அப்போ கல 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 கலன்னு சிரிங்க. இப்படி சிரிச்சிட்டிங்க அப்படின்னா சர்க்கரை நோய், நீங்கள் இப்படி தினம் வந்து சிரிச்சிட்டு பாருங்களேன், உங்களோட சர்க்கரை நோய் கட்டுக்குள் இருக்கும். ஏன்னா இன்சுலின் உங்களுக்கு கணையம் சுரக்க ஆரம்பிச்சிடும். அப்போ இன்சுலின் சுரக்குது, அது ஒரு ஹார்மோன் தான். ஆனால் அது சிரிப்பால் சுரக்காது. சிரிக்கக்கூடிய செயலால் நடக்கக்கூடிய அந்த ஹார்மோன்ஸு அந்த மெக்கானிசத்தால் அந்த மிஷின்ஸை வேலை செய்ய வச்சிரும். அப்போ அதுக்கு காரணம் இந்த சிரிப்பு. அப்போ எல்லாருமே தினம் ஒரு முறையாவது காசு கொடுத்தா சிரிக்க போகிறோங்க, இல்லைன்னா யார்ட்டையும் கடன் வாங்கி சிரிக்க போகிறோமா? நம்மக்கிட்ட இருக்க சிரிப்பு, நாம் சிரிக்க போகிறோம். நல்லா சிரிங்க, நல்லா வாழுங்க, ஆரோக்கியமாக வாழ்வோம். இன்னொரு நாளைக்கு சந்திப்போம்.